தங்க குழந்தைகளே, நான் உங்கள், ஆமா ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிங்க, நான் உங்களுடைய கார்த்திகா கவின்குமார் அத்தை. நம்முடைய கதை உலகத்துல நீங்க தொடர்ச்சியா கதை கேட்டு வரீங்க. நம்முடைய கதை உலகத்திற்கு இன்னையோட ஒரு வயசு. கதை உலகம் இன்று ஓராண்டு நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்கோம். நம்முடைய கதை உலகம் இவ்வளவு தூரம் உற்சாகமா செயல்பட்டு வர்றதுக்கு காரணம் குழந்தைகளாகிய உங்களுடைய ஆர்வம் தான் காரணம்னு சொல்லலாம். கதை உலகத்துல நிறைய குழந்தைங்க அறிமுகப்படுத்துகின்ற புதிய புதிய நூல்களை வாங்கி வாசிக்கிறீங்க. தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தைகளும் எங்களுக்கு தொடர்ச்சியா பின்னூட்டமாக கொடுத்துக்கிட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கதைகள் மூலம் நீங்கள் மிகப்பெரிய கதை சொல்லிகளாகவும் ஆகியிருக்கீங்க. நிறைய போட்டிகளில் கலந்து வெற்றி பெற்றதாகவும் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நம்முடைய கதை உலகத்தில் நாங்கள் போடுற கதைகளை தொடர்ச்சியாக கேட்டுட்டு வர குழந்தைகள் புதுசாக கதைகள் எழுத ஆரம்பிச்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெற்றோர்கள், கல்வி நிறுவனங்கள், நிறைய ஆசிரியர்கள் இந்த கதைகளை காணொலி வடிவாகவும் ஆடியோ வடிவாகவும் குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. நிறைய சிறார் செயல்பாட்டாளர்கள், கள செயல்பாட்டாளர்கள் இதை குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்கறதால மட்டும்தான் எங்களுடைய கதை உலக பயணம் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கோம். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆதரவு தருகின்ற குழந்தைகளாகிய உங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், கதை சொல்லிகள், சிறார் செயல்பாட்டாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் கதை உலகம் சார்பாக அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம் குழந்தைகளே, நான் தான் உங்க வித்யாத்த வந்திருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ஆ, இந்த மகிழ்ச்சியான நேரத்துல வித்யாத்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்த சொல்ல போறேன். அது என்ன தெரியுமா? இன்னையோட நம்மளுடைய கதை உலகம் குரூப் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அப்படிதானே? உங்களுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து நிறைய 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 கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே? நீங்களும் அந்த கதைகளை கேட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்மளோட கதையில காக்கா பேசும், குயில் பாடும், ஒட்டகச்சிவிங்கி சத்தமா பேசும், சிங்கம் புலி எல்லாருமே பேசுவாங்க, மயில்களோ ஆடும். உங்களை மாதிரி குழந்தைகள் சந்தோஷமா இருப்பாங்க. எங்களோட கதைகளை கேட்டு ஓடுவாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க. எங்களோட கதைகள்ல வர பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் உங்களை சந்தோஷப்படுத்துறாங்கன்னு நாங்க நம்புறோம். எங்களோட நோக்கம் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னு தான். நீங்க என்னைக்குமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தான். இந்த சிரிப்போட இந்த புத்தாண்டை நீங்க கழிக்கணும்ன்றது தான் எங்களோட நோக்கம்.
உங்களுக்காக நாங்க தினம் தினம் கதை புத்தகங்களை தேடி தேடி படிச்சு கதை சொல்றோம். உங்க கையில நாங்க சொன்ன கதை புத்தகங்கள் கிடைச்சா நீங்களும் படிச்சு மகிழ்வா இருங்க. நன்றி குழந்தைகளே. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் இன்னும் நட்சத்திரங்களே, நான் தான் உங்க ஸ்ரீ வித்யாத்தை. அனைவரும் நலமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் சொல்ற கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். எ- எத்தனை அத்தைகள் உங்களுக்காக ரொம்ப நிறைய நிறைய கதைகள் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம இந்த கதை உலகத்தோட ஓராண்டு நிறைவு விழாவை கொண்டாடி அ- அடுத்த ஆண்டுக்கு இரண்டாம் ஆண்டுல நாம காலடி எடுத்து வைக்க போறோம். இதுவரையிலுமே நீங்க நிறைய கதைகளை கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேவும் நாம நிறைய கதைகளை, புத்தகங்களை வாசித்து இந்த அத்தைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் என்னென்ன மாற்றங்கள் செஞ்சு சொல்ல முடியுமோ எல்லா விஷயங்களையும் உங்களுக்காக கதைகள் மூலமா வந்து சேரும். நான் தான் உங்க ஸ்ரீ வித்யார்த்தை. நன்றி.
அன்பு பட்டாம்பூச்சிங்களா, நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? நான் தான் உங்கள் ராஜிலா ரெஜுவான் அத்தை. நம்ம கதை உலகம் குரூப்பில் நம்ம நிறைய கதைகளை போட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த கதைகளை கேட்கறதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த கதைகளெல்லாம் சொல்லுங்கள். இந்த கதைகள் சொல்கிறதுனால கேட்கும் திறனும் அதிகமாகும், சொல்லக்கூடிய திறனும் அதிகமாகும். இந்த கதைகள்னால உங்களுடைய கற்பனை திறனும் அதிகமாகும், உங்களுடைய கவனமும் அதிகமாகும். இந்த கதைகள் கேட்கறதோடு இல்லாமல் நீங்களும் தொடர்ந்து கதை எழுத ஆரம்பிங்க. உங்கள் கதைகளை கதை உலகம் குரூப்ல சொல்ல நாங்கள்லாம் ஆர்வத்தோட இருக்கோம். நீங்க கதை எழுத இப்பவே என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நம்ம கதை உலகம் குரூப்பு இன்றோட ஒரு ஆண்டு நிறைவு செய்து இன்னும் பல ஆண்டுகள் கதை உலகம் தொடர என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். நன்றி பட்டாம்பூச்சிகளா.